சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்யும் எங்கள் தேவனின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று சமாரிய பெண்மணியை குறித்து நாம் காணலாம். சமாரியா வழியாக பயணம் செய்த இயேசு அங்கு சந்தித்த சமாரிய பெண்ணுடன் பேசிய உரையாடலை பற்றி நான் உங்களிடம் இன்று பேச விரும்புகிறேன். ஜீவ தண்ணீரை பற்றி இந்த போதனையை யோவான் 4ஆம் அதிகாரத்தில் அவர் கூறி, யோவான் 7ஆம் அதிகாரத்தில் அதை செயலில் விளக்குகிறார். சமாரிய பெண்ணுடனான இந்த உரையாடலில் இயேசு அவளது பாவத்தை அம்பலப்படுத்திய போது அவள் உடனடியாக தன் தனிப்பட்ட பாவத்திலிருந்து உரையாடலை பொது இறையியலுக்கு மாற்றினாள். யூதர்கள் பொதுவாக சமாரியர்களை வெறுத்தார்கள் மற்றும் அவர்களை நாய்கள் என்று கூட அழைத்தனர். சமாரியன் குவளையில் தண்ணீர் கூட அருந்த மாட்டார்கள். யூத குலத்தின் மிக உயர்ந்த வரிசையான ரபிக்கள் ஒரு சமாரிய பெண்ணுடன் பொதுவில் பேசக்கூட அனுமதிக்கப்படுவதில்லை. அச்சமயத்திலிருந்த அனைத்து பாரம்பரியம் மற்றும் வெறுப்புகளுக்கு மத்தியிலும் இயேசு ஒரு ஆத்துமாவை நித்திய வாழ்விற்கு அழைத்து செல்வதற்காக எல்லா வழிகளிலும் பயணித்தார். குடிக்க தண்ணீர் கேட்டு அவர் புத்திசாலித்தனமாக அவளுடைய வாழ்க்கையை நித்திய அழிவிலிருந்து காக்கும்படி அவளது கண்களை திறந்தார். யாக்கோபின் கிணறு அவளது பாவ நிலைக்கு நித்திய தீர்வை வழங்க முடியாது என்றும், இந்த கிணற்று தண்ணீரை எவ்வளவு குடித்தாலும் மீண்டும் தாகம் எடுக்கும் என்றும் அவளிடம் கூறினார். இந்த பூமிக்குரிய நீர் மரணத்தை தடுக்க முடியாது. ஆனால் அவர் மட்டுமே வழங்கக்கூடிய ஜீவ தண்ணீரானது அவள் ஆத்துமாவை நித்தியமாக வாழும்படி காப்பாற்றும் என்று அவர் கூறினார். இக்கிணற்று நீரை விட அவளுக்கு ஜீவ தண்ணீர் அவசியம் என்பதை இயேசு வலியுறுத்தினார். இந்த மண்ணுலக நீர் ஆதாரத்தை அவள் முழுமையாக நம்பியிருந்தால் அவள் மீண்டும் மீண்டும் கிணற்றிற்கு வர வேண்டியிருக்கும். தாகம் எடுக்கும் போதெல்லாம் அவள் அந்த கிணற்றுக்கு திரும்பவில்லை என்றால் அவள் இறந்து விடுவாள் என்பதையும் அவளுக்கு புரிய வைத்தார். இவ்வாறு நித்திய ஜீவனுக்கு ஜீவ தண்ணீரை வழங்கும் ஜீவ ஊற்று தானே என்பதை இயேசு அவளுக்கு மிக தெளிவாக கூறுகிறார். இயேசுவிடம் அவள் வருவாளாயின் தன் தாகத்தை தணிக்க அவள் எவ்வளவு வேண்டுமானாலும் பருகலாம். யோவான் 7வது அதிகாரம் 37, 38வது வசனத்தை படித்து முடிக்கிறேன். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்.
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். அன்பான சகோதர சகோதரியே, நித்திய ஜீவன் பெற இயேசுவிடம் வாருங்கள் என்று உங்களை அன்போடு இன்று அழைக்கிறேன். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், உரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், உரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலா, உங்க கிருபை என் மேல் என்றும் இருக்குமே. என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலா, உங்க கிருபை என் மேல் என்றும் இருக்குமே. என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தி அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீ. என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தி அபிஷேகத்தாலே மூழ்க நனைத்திட்டீ. குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உன்னத பாத்திரம் நான் உலகிற்கு ஒளியானவன், தேவ அழகின் பாத்திரம் நான் உம்மை விட்டு விலகாதவன். உன்னத பாத்திரம் நான் உலகிற்கு ஒளியானவன், தேவ அழகின் பாத்திரம் நான் உம்மை விட்டு விலகாதவன்.